ஓட்டுப்பதிவின் போது ஏற்பட்ட கோளாறு காரணமாக தமிழகம் முழுவதும் முன்னூற்று ஐந்து மின்னணு இயந்திரங்கள் மாற்றப்பட்டுள்ளதாக சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரம் பழுதான இடங்களில் உடனுக்குடன் மாற்றப்பட்டது. காலை பதினோரு மணி நிலவரப்படி ஆரணியில் அதிகமாகவும் மத்திய சென்னையில் குறைவாகவும் ஓட்டு பதிவாகியுள்ளது என்றார். தேர்தல் சுமூகமாக நடக்கிறது. பூத் ஸ்லிப் இல்லாவிட்டாலும் ஓட்டு போடலாம். இதனை அடையாள சான்றாக பயன்படுத்த முடியாது என அவர் தெரிவித்தார். இன்றைய தேர்தலில் அனைவரும் ஓட்டளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல், முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் உள்ளிட்டோர் தங்களின் டுவிட்டர் பக்கத்தில் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஓட்டுப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் அனைவரும் நமது ஜனநாயகத்தை பலப்படுத்த மக்கள் தங்களின் பலத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிறார் பிரதமர். இன்று நீங்கள் அளிக்கும் ஓட்டு நியாயத்திற்காக ஓட்டளிக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார் ராகுல். முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் டுவிட்டர் பதிவில், இந்திய நாட்டிலும் தமிழகத்திலும் நாம் விரும்பும் அரசியல் மாற்றம் ஏற்பட்டு புதிய அரசுகள் அமைவதற்கு நாம் வாக்களிப்போம் என கூறியுள்ளார். சாலி கிராமத்தில் உள்ள ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்ட தமிழிசை, தூத்துக்குடியில் நான் ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை என்றார். ஆனால் மக்கள் எனக்காக வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக கூறினார். மற்றவர்கள் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள், நான் என் குணத்தை கொடுத்திருக்கிறேன் என தமிழிசை தெரிவித்தார். சிதம்பரம் தொகுதியில் நிற்கும் திருமாவளவன் அரியலூர் மாவட்டத்திலுள்ள சொந்த ஊரான அங்கனூரில் ஓட்டு போட்டார். அதிகாரிகள் துணையோடு ஆளும் கட்சியினர் பணப்பட்டுவாடா செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். சில இடங்களில் எந்த பட்டனை அழுத்தினாலும் இரட்டை இலைக்கு ஓட்டு விழுவதாக தகவல்கள் வருகின்றன. இன்று ஒரு நாளாவது அதிகாரிகள் நேர்மையாக வேலை பார்க்க வேண்டுமென திருமாவளவன் கூறினார். தேனி லோக்சபா தொகுதியில் துணை முதல்வர் பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமார் போட்டியிடுகிறார். பெரியகுளம் பள்ளியில் மனைவி விஜயலட்சுமி, மகன் ரவீந்திரநாத் குமாருடன் ஓ பி எஸ் ஓட்டு போட்டார். தேனி அமமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் கம்பத்தில் ஓட்டு போட்டார். பல இடங்களில் மின்னணு எந்திரத்தில் பழுது ஏற்பட்டதால் ஓட்டுப்பதிவு நேரத்தை நீட்டிக்க வேண்டும் என தங்கத்தமிழ்ச்செல்வன் வலியுறுத்தினார். அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சென்னை அடையாறில் ஓட்டளித்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் மாற்றம் வேண்டுமென மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் ஓட்டளித்து வருகின்றனர் என்றார். பெரிய புரட்சி நடக்கப் போகிறது, அமமுக அமோக வெற்றி பெறப்போகிறது என்றும் தினகரன் கூறினார்.
என்ன சார் அடிக்கிற வெயில்ல குடும்பமா எங்கே கிளம்பிட்டீங்க?
ஏன் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? எலெக்ஷன் நடக்குதுல, ஓட்டு போட போயிட்டு இருக்கோம்.
அட போங்க சார், எவனோ ஜெயிக்கிறான், அதுக்கு நான் எதுக்கு ஓட்டு போடணும்? ஒருத்தர் கூட நல்லவங்க இல்லை சார் எங்கள் தொகுதியில்.
ச்சே, என்ன இப்படி சொல்கிறீங்க? வேட்பாளர் பட்டியலை பாருங்கள், யாராவது நல்லவன் உங்களுக்கு தெரியாதா? அவனுக்கு போட்டு வாங்க.
சரி, பெரியவங்க சொல்கிறீங்க, போய் போட்டு தான் பார்க்குறேனே.